இதுக்கு நீங்கள் வந்து எல்லாம் திக்காக வர்றதுக்காக அரிசியெல்லாம் வறுத்து தேங்காயெல்லாம் வச்சு அரைச்சி ஊற்றுவாங்க. அது ஒரு ஸ்டைலு. அதோடு நீங்கள் ஒரிஜினல் சுவை வேணும்னா இந்த மாதிரி செய்யுங்க. அரிசியெல்லாம் வறுத்து போடாமல் இந்த மாதிரி செஞ்சுக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கார்த்திகை தீபத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாமிக்கு வந்து பாசிப்பருப்பு பாயாசம் செஞ்சு படைக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இது எப்படி ஈஸியாக நல்லா டேஸ்ட்டாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, இன்றைக்கி pasi paruppu payasam வைக்கிறதுக்கு 100 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பை தண்ணியில் ஊற வச்சுட்டேன். எதுக்காக ஊற வச்சேன்னா சீக்கிரமாக வெந்துடும், அதுக்காக இந்த மாதிரி தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அது மாதிரி ஜவ்வரிசி வந்து ரெண்டு வகையாக இருக்குது. ஒன்று வந்து மாவு ஜவ்வரிசி, இன்னொன்று வந்து நைலான் ஜவ்வரிசி அப்படின்னு சொல்லுவோம். மாவு ஜவ்வரிசி வந்து இட்லி மாவெல்லாம் வந்து பவுடர் பண்ணி வைக்கிறதுக்கு வச்சுக்கலாம். ஆனால் வந்து நைலான் ஜவ்வரிசியில் நீங்கள் பாயாசம் வைக்க வந்து நல்லா மணிமணியாக கரைஞ்சி போகாமல் நல்லாயிருக்கும். பாசிப்பருப்பையும் ஜவ்வரிசியும் தனித்தனியாக நான் 10 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன் தண்ணியில். நல்லா கண்ணாடி மாதிரி குட்டி குட்டியாக இருக்கிறது தான் நைலான் ஜவ்வரிசி. இது பாயாசத்துக்கு போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். பாசிப்பருப்பை வந்து நம்ம ஊற வச்ச பாசிப்பருப்பை ஒரு இதில் வடிச்சிடலாம். இதை கழுவிட்டு தான் ஊற வச்சேன் அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து இந்த தண்ணியவே யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வடிச்சிட்டு போட்டுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா வறுத்தரலாம். இதோட தண்ணி எல்லாமே குறைஞ்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஊற வச்ச தண்ணியவே இதில் ஊற்றிடலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா வந்து உங்களுக்கு அடி பிடிச்சிரும், தண்ணி கம்மியாக இருந்தால் அடி பிடிச்சிரும்.
இப்போ இதை ஹை ஃப்ளேமில் வச்சிடலாம். இப்போது நம்ம என்ன பண்ணலாம், ஜவ்வரிசியை வேக வச்சு வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஜவ்வரிசியையும் இந்த மாதிரி வடிச்சிடலாம். இப்போது இதுலேயும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்குங்க. பாருங்க, நெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், வடித்து வச்சிருக்க நெய்லான் ஜவ்வரிசி எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வதக்குனீங்கன்னா போதும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், இந்த ஊற வச்ச தண்ணியும் ஊற்றிடலாம். இது வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி வேணும். அதுக்குள்ளே இதுவும் விசில் வரட்டும். இப்போ அதுக்குள்ளே இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து என்ன பண்ணலாம், வெல்லம் எடுத்துக்கலாம். இப்போ 100 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துருக்கீங்கன்னா 300 கிராம் அளவுக்கு நம்ம வந்து வெல்லம் எடுத்துக்கலாம். வெல்லத்தை தட்டி பாகு காய்ச்சி எடுத்து வச்சுக்கலாம். 300 கிராம் அளவுக்கு வெல்லத்தை நல்லா கத்தியிலேயே நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். இல்லைன்னா காய் துருவுறது இருந்தால் துருவி எடுத்து வச்சுக்கலாம், சீக்கிரமாக ஆயிரும் வேலை. அதுக்காக இப்போ ஒரு 100 ml அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்க, பாசிப்பருப்பு வந்து ஸ்டீம்லாம் போயிடுச்சு பாருங்க. இப்போ எடுத்துடலாம். பாருங்க, இந்த மாதிரி பாசிப்பருப்பு ஒரு மாதிரி மலர்ந்த மாதிரி தான் வெந்திருக்கு. ரொம்ப குலைவாலாக வேக வைக்கக்கூடாது. நம்ம நல்லா வறுத்துட்டு செஞ்சதுனால ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், இந்த பாசிப்பருப்பை இதில் ஊற்றிடலாம். பாருங்க, ஏலக்காய் சுக்கு நுணுக்கி வச்சுருக்கேன். இதில் 3/4 ஸ்பூன் அளவுக்கு கலந்துக்கலாம். நல்லா எல்லாமே ஒன்றா சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி கொதிச்சுட்டு இதில் ஊற்றும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், வெல்லம் எல்லாமே நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ எடுத்து வடிகட்டி ஊற்றிக்கலாம். வடிகட்டி ஊற்றிடுவோம். இப்போ எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். pasi paruppu பாயசத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கோங்க. அப்போ டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும் குடிக்கிறதுக்கு. ஒரு 5 நிமிஷம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து கொதிக்கட்டும். அப்போ நல்ல டேஸ்ட் கிடைக்கும். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணலாம், நம்ம முந்திரி பருப்பு, திராட்சை இதெல்லாமே வந்து வறுத்தரலாம். பாருங்க, இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், உங்களுக்கு எந்த அளவுக்கு முந்திரி பருப்பு பிடிக்குமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் ஒரு 10லேருந்து ஒரு 15 முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். இதையும் போட்டுக்கலாம்.
இப்போ இந்த நேரத்தில் நம்ம வந்து ஒரு 1.5 கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் இதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டும் ஒன்றா சேர்த்து நம்ம வந்து வறுத்துக்கலாம். பாருங்க, இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணலாம், ஒரு 10 திராட்சை எடுத்துக்கலாம். 10லேருந்து 15 திராட்சை எடுத்துக்கலாம். இதையும் சேர்த்துக்கலாம். இதை எடுத்து இப்போ பாயாசத்தில் கொட்டிடலாம். பாருங்க, பாயாசம் நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இந்த அளவில் இருந்ததுனா தான் உங்களுக்கு குடிக்கும் போது கரெக்டாக இருக்கும். எப்படியும் ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் இருக்கும் பாயாசம், அப்போ கரெக்டாக இருக்கும். இந்த வருஷம் கார்த்திகை தீபத்துக்கு இதை செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அந்த சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு பாசிப்பருப்பு பாயாசம் வளவளன்னு இல்லாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.